ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு பெரிய பிளான் ஒன்று போட்டு வச்சுருக்காரு. ஏன்னா நம்ம பொண்ணும் நம்ம பேத்தியும் ஏர்போர்ட் போகிற வரையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதே மாதிரி யாராச்சும் கம்ப்ளைண்ட் கிம்ப்ளைண்ட் ஏதாச்சும் பண்ணாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிழவனார் வந்து ஒரு டிமாண்டை வச்சுருக்காரு. அதனால் அந்த போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அது என்னென்னா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இது என்ன இப்படி இப்படி சொன்னால் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா ஒரு கேவலமான ஐடியா கொடுக்க அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி அவர் இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. ஆனால் அது என்ன நல்ல நேரமோ தெரியல, அந்த போலீஸ்காரன் எடுத்தவன் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் என்னை ஸ்பெஷலாக கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, இந்த கேஸை வந்து யாருமே எடுக்கவும் கூடாது, இந்த கேஸ் பற்றி யாரும் பேசவும் கூடாது, என் பொண்ணும் என் பேத்தியும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பந்தோஸ்தோடு போகணும், அவங்க ஏர்போர்ட்டுக்கு போகிற வரையும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா சார், நீங்கள் இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டு போலீஸ் போர்ஸோட ஏர்போர்ட்டுக்கு வராரு. ஏன்னா இப்போ வந்து இவங்க சொன்ன எல்லாத்துக்கும் அவர் சரின்னு சொல்லிட்டாருல, அதனால் இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நிறைய சிக்கல் நிறைய பிரச்சனை வருது. அது என்னென்னா, வேற ஒரு போலீஸ் மூலிமா அன்னபூர்ணி அம்மா ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, இந்த குழந்தைய கடத்திட்டு போகிறா நிஷா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க நம்ம சந்திரகாந்தா மேடம். அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி இந்த இடத்த விட்டு போகலாம், அந்த குழந்தையோட பாஸ்போர்ட்டும் இல்லை, அந்த குழந்தைக்கு டூரிஸ்ட் விசாவும் இல்லை, அதுவும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு உங்கள் கூட வர விருப்பமே இல்லை, நீங்கள் எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, இல்லை எல்லாமே அந்த குழந்தையோட விருப்பப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் விருப்பம் இல்லாமல் தான் இவங்க கூப்பிட்டு போகிறாங்க, தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை சொல்ல, உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. யோ நீ வருவன்னு பார்த்தா வேறு யாரோ வந்திருக்காங்க, நான் என்ன சொன்னேன், உன் டீமை கூப்பிட்டு வந்து எங்களுக்கு பாதுகாப்போட ஏர்போர்ட்டில் போய் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், ஆனால் நீ பண்ண வேலைனால இங்கே வேறு யாரோ போலீஸ் வந்து இங்கே எங்களை மிரட்டிங்கிறான், அதுவும் என்னன்னு நீங்கள் எதுக்கும் போக முடியாது, நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் நீ இந்த இடத்துக்கு வரல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசன் ஃபோன் பண்ணி கையா முய்யன் கையா முய்யன் கத்த, உடனே அங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நிலவுது. அந்த இடத்துக்கு வந்த நம்ம அன்னபூர்ணி அம்மாவை குடு குடு குடுன்னு ஓடி போய் இந்த வெண்பா குட்டி கட்டி பிடிச்சிக்கிறா. பிக் பாட்டி என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னால் இங்கே இருக்க முடியாது, என்னை வந்து இவங்க லண்டன் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் என் டாடாவும் சரி என் மல்லி அம்மாவும் சரி என்றைக்குமே நான் பார்க்கவே முடியாது, என் வாழ்க்கையில் நான் பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் யோசித்து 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 என்னவே நான் அழிச்சிப்பேன், எனக்கு அந்த கஷ்டத்தை தயவு செஞ்சு கொடுத்துடாதீங்க, என் டாடாக்கிட்டையும் என் மம்மிக்கிட்டையும் எப்படியாச்சும் என்னை கூட்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை இருந்துக்கிட்டு கெஞ்சி கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கு. சரி பரவாயில்ல இது எல்லாம் நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நடக்க தான் போகுது, ஆனால் இது எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுதான் இல்லை. இங்கே வேற ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி வச்சிருக்கா இந்த நிஷா. அது என்னன்னா, இங்கே வந்து அந்த போலீஸ் வந்து வந்து சேர்ந்துடுறாரு.
அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம், அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஸ்பெஷல் பர்மிஷனோட தான் நாங்கள் வந்திருக்கோம், அதுவும் கமிஷனரையும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கார், அவருடைய இது அட்வைஸ் பேரில் தான் நாங்கள் இந்த குழந்தைய கூட்டு போக வந்திருக்கோம். இப்போ மட்டும் இந்த குழந்தைய நீங்கள் எங்ககிட்ட கொடுக்கல, அதுக்கப்புறம் நீங்கள் ஹைகோர்ட்டோ இல்லை சிவில் கோர்ட்டோ ஏதாச்சும் ஒரு கோர்ட்டில் வந்து டெய்லியும் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும், டெய்லியும் அலைய வேண்டியதாக இருக்கும். அப்போவும் நாங்கள் தான் செய்வோம். என்னென்னு பார்க்குறீங்க, இந்த குழந்தையோட விருப்பம் இல்லாமல் தான் இந்த குழந்தைய நீங்கள் கூட்டு போகிறீங்க, இந்த குழந்தையோட விருப்பத்தோடு நீங்கள் ஒன்றும் கூட்டு போகல, அது உங்களுக்கு தெரியுன்றது இன்னொரு டைம் நான் ஞாபகப்படுத்துகிறேன். இல்லைன்னா நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போடுவீங்கல்ல, அதனால தான் இதை இப்பயே முடிச்சிட்டா நல்லது. அதில் அதை விட்டுட்டு நான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் எதனா பேசியிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனை பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்றத இந்த இதில் வந்து உங்களுக்கு காட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய வந்து அவங்க அன்னபூர்ணி அம்மா கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. மல்லிகிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட போகிற வரையும் போலீஸ் வந்து உங்கள் கூடவே இருப்பாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் போய் உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸோடய போய் மல்லிகிட்ட ஒப்படைச்சிட்டு வராங்க. மல்லிக்கு ஊருப்பட்ட சந்தோஷம், ஏன்னா நம்ம குழந்தை நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழந்தையே நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா விஜய் நம்மக்கிட்ட வர்றதை யாராலையும் தடுக்கவே முடியாது. அவரை வெளியே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 3 பேரும் வாழ்கிறதா வாழ்க்கை, எங்கள் வாழ்க்கையை பார்த்து ஒரே பொறாமை பண்ணும், ஒரே மெச்சிக்கணும், அந்த அளவுக்கு நாங்கள் வாழ்ந்து காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அவங்க பெரியம்மா கிட்ட ஒரு சபதமே விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.